மாடு மாரி வர்ற அந்த கட்டி கம்மி நல்லா காட்டுங்க, அப்பதான் நல்லா இருக்கேன். ஒரு கயிறை கூட போட்டு நல்லா காட்டுங்க. மேலே அந்த கயிறை ஊற்றி கூட அப்படி காட்டு. அந்த கம்பி வந்து மாடு ஊற அந்த பக்கம் போயிருங்க. கம்பியை காட்டுங்க. இந்த கம்பியை கட்டி விடுங்கப்பா.
வேகமாக கட்டுங்க பிரதர். இந்த jallikattu நடப்பதற்கு உறுதுணையாக இருக்கின்ற சுப்ரீம் கோர்ட்டிலே வெற்றியை இலக்கை நம்மளுக்கெல்லாம் எடுத்துக் கொடுத்த மரியாதைக்குரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு
இந்த பேரிக்காடு கட்டுற வந்து கயிறை வச்சு நல்லா இறுக்க கட்டிருங்க சார். வாங்க உள்ள வாங்க.
விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி. இந்த jallikattu சிறப்பாக முன்னின்று நடத்தக்கூடிய மாவட்டத்தினுடைய ஆட்சித் தலைவர் அவர்களுக்கும், மாநகராட்சியினுடைய கமிஷனர் அவர்களுக்கும், மாநகர காவல் ஆணையர் அவர்களுக்கும் மற்றும் மாநகராட்சி சேர்ந்த அத்தை மாடை ஓப்பன் பண்ணலாம், ஓப்பன் பண்ணுங்க. அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி.
மாடை கொண்டு வாங்கப்பா.
தயவு செய்து மாட்டோட பேர் ஊர் பேர் மட்டும் எழுதிட்டு வாங்க.
மாடை அவருங்க.
நம்ம தெரியாம வாச்சிடக்கூடாது. தயவு செய்து மாட்டோட பேர், எந்த ஊர், மாடு பேர் இதை மட்டும் எழுதிட்டு வாங்க. வேறு எதுவும் எழுதாதீங்க ப்ளீஸ். ரெக்வஸ்டாக கேட்டுக்கிறோம் ப்ளீஸ். அவனியாபுரம் கோவில் கட்டி சந்திர நினைவாக ராமகிருஷ்ணன் மாடுப்பான். முகேஷ் சர்மா வழங்கும் ஒரு அண்டா. சூப்பர் சரவணா ஸ்டோர் வழங்கும் ஒரு பட்டு புடவை. கொம்ப பிடிக்காத தம்பி. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. அடுத்து விரகனூர் ஒன்றிய கவுன்சிலர் பார்த்திபராஜன் மாடு. சரவண புவனேஸ்வரி வடக்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. விழா கமிட்டி சிறப்பாக ஒரு குக்கர். அருமையான மாடு. அன்னைக்கு தொட்டுப்பாரு, தொட்டுப்பாரு. ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. அடுத்து அவனியாபுரம் நவநீதன் மாடு சேவுகன். சுவிதா விமல் வர்ற மாட்டுக்கு சுவிதா விமல் மேற்கு மன்ற தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. மதுரை ஏஆர் புரமோட்டாஸ் அசோக்குமார் வழங்கும் ஒரு டேபிள் ஃபேனு. பிடிச்சு பாரு, பிடிச்சு பாரு, தொட்டு பார், தொட்டு பாரு. மாடா மாடுபிடி வீரன் பார்த்தலாம். வாடா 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 வாடா, மயிலக்கால மச்சக்கால வாடா, துள்ளி குதிச்சு வாட்டத்தை காமிடா. எல்லாருமே தொட்டு பார். ஒரு ஆள் மட்டும். அருமையான மாடு, சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெற்றதுப்பா.
தம்பி கருப்பு சட்டை வெளியில போங்க.
திருமங்கலம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் திமுக கிருத்திகா தங்கப்பாண்டியன் சிறப்பு அந்த மாடு.
தம்பி வெளியில போங்க. உங்களை தான் சொல்றேன், வெளியில போங்க. தம்பி ப்ளூ கலர் ஷர்ட் வெளியில போயா.
உச்சப்பட்டி சிவகுமார் மாடுப்பா. உச்சப்பட்டி சிவகுமார் மாடு. வாசுகி சுகுமார் கிழக்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. ஏசி பாண்டி தமிழ்நாடு jallikattu பிரிவு சிறப்பா ஒரு ஃபேனு. பிடிச்சு பாரு, தொட்டு பாரு. வாடா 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 வாடா. வாசுகி சுகுமார், வாசுகி சசிகுமார் கிழக்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. வாடா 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 வாடா. அருமையான மாடு.
மாமதுர சீமையின்னா மறி கொழுந்து வாசம், மாசு மாறு ஏதும் இல்ல மக்களோட பாசம். நாடு பூரா பார்த்திருக்க நாலு கோபுர உச்சி, நாயக்கரு மகாலயம் போகும் உலகம் மெச்சி, மீனாட்சி
அண்ணே கயிறை போட்டு வெளியில் இழுத்து விடுங்க. ஏன்னா இவ்வளோ நேரம் நின்றுக்கிட்டு இருக்கு.
மிரட்டலான அருளு தேனாகப்பாயும்
இங்கே இவ்வளோ பேர் நிற்கிறாங்க, பயமா உள்ளே நின்றுக்கிட்டு இருக்குப்பா. இழுத்து விடுங்கண்ணே, கயிறை போட்டு வெளியில் இழுத்து விடுங்கண்ணே. இப்போ வெளியில் வந்ததுக்கப்புறம் பிடிங்க, உள்ளே யாரும் பிடிக்காதீங்க. உள்ளே யாரும் பிடிச்சா செல்லாது. அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடக்குது jallikattu. வாழை பிடிக்கக்கூடாது, கொம்பை பிடிக்கக்கூடாது, காலை கட்டி போடக்கூடாது. ஒரு மாடு ஒரு ஆள் தான் பிடிக்கணும். இழுத்து விட்டதுக்கப்புறம் வெளியில் பிடிங்க. ரிவர்ஸில் பிடிக்கக்கூடாது. ரிவர்ஸில் பிடிச்சாலும் செல்லாது.
தம்பி அந்த பேருக்கார பிடிக்காதீங்க, ஏற்கனவே அவுந்திருக்கு, அதை பிடிச்சி தொங்காதீங்க.
சொல்றேன், அமைதியா இருங்க, நான் சொல்றேன். பிடிச்சி பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அழகுட தம்பி, என்ன மட்டும் என்ன விடுங்க. அவர் அண்ணா 26 நீங்க விட்டுருங்க, வேணும்னே பண்றீங்க நீங்க. மாடு வெற்றி பெற்றது.
பேரிகார்டு இங்க அவுந்திருக்கு. பந்தல்கார் கான்ட்ராக்ட்கார் உடனே இங்க வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
பிரதர் 26 உங்களுக்கு வார்னிங். அவர் பிடிச்சிட்டா நீங்க எதுக்கு பிடிக்கிறீங்க?
மேடை அருகே பேரிகார்டு அவுந்திருக்கு. பந்தல்கார் யார் இருக்கா கொஞ்சம் உடனே பேரிகார்டை கட்டுங்க. கைத்தை வெடிச்சு
26 நம்பர் உங்களுக்கு வார்னிங். நீ ஏங்க மாடு ஜெயிச்சிருச்சு, நீங்க எங்க பரிசு வாங்குறீங்க? வாங்க. திருமங்கலம்
பந்தல் கட்டுறவங்க,
வர்ற மாடு சிந்தாமணி சாஸ்தா பேட்டை பயலுக்கு பறவைப்பா.
பந்தல் கட்டுறவங்க பேரிகார்டு அவுந்திருக்கு. யார் இருக்கா வர சொல்லுங்க.
பறவை மாடுப்பா, பேட்டை பயலுக்கு பறவை மாடு. முகேஷ் சர்மா தெற்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. மாடு சூப்பர் மாடியா, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
சார் கயிறு வச்சுதான் சார் கட்டணும் அந்த இடத்துல.
சுவிதா விமல் மேற்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா.
Mayileri sir, Mayileri sir, Mayileri Nayak sir, Selvavinayagam sir எங்க இருக்காரு? பேரிகார்டை கட்டுறதுக்கு ஆள் வர சொல்லுங்க.
வத்தராப்பு புதுப்பட்டி பேரூராட்சி துணைத் தலைவர் சுதா மாடு. பிளாக் வேதாப்பா,
செல்வ விநாயகம் இளநிலை பொறியாளர் செல்வ விநாயகம் வர சொல்லுங்க உடனே.
பிளாக் வேதா புடிச்சு பாரு, தொட்டு பாரு. மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. போற மாட்டுக்கு சரவணா புவனேஸ்வரி வடக்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. டேவிட் அண்ணாதுரை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வழங்கும் ஒரு குக்கர். விருதுநகர் மாவட்டம் நெடுங்குளம் மணிக்கால கண்ணன் மாடுப்பா. மணி மாடு நினைவாக கண்ணன் மாடு.
இந்த கயிறு அவருப்பா.
எஸ் ஆர் கோபி மாவட்டத்தில் எஸ் ஆர் கோபி வழங்கும் 1000. வாசுகி சசிகுமார் கிழக்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா.
எப்பா ஏ அந்த பேரிகார்டை கட்டி விடுப்பா கார்பரேஷன் ஸ்டாஃப்.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் கொம்ப பிடிக்காத தம்பி. ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது.
ஏ நிப்பா நிப்பா நிக்க இருக்கு.
மாடு எந்த மாடு விளையாண்டாலும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக பத்திரப்பதிவு மற்றும் வணிகவரித்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் தங்க காசு.
ஏ இந்த கயிறு அவருப்பா.
விளையாட்டு மாட்டுக்கு எல்லா மாட்டுக்கும் விளையாண்டா மட்டும் தான் வரணுங்க. கிழக்கு மண்டல தலைவர் வாசுகி சசிகுமார் சார்பாக சிவகங்கை மாவட்டம் பனங்காடி ராஜசேகர் மாடுப்பா. சிவகங்கை மாவட்டம் பனங்காடி ராஜசேகர் மாடு.
ஏ ஏ தம்பி கொஞ்சம் விலகுப்பா, பேரிகார்டை கட்டணும்பா, கொஞ்சம் விலகு தம்பி.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக பத்திரப்பதிவு மற்றும் வணிகவரித்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு.
ஏ தம்பி மாடை அவுக்க மாட்டாங்க, மாடை அவுக்க மாட்டாங்க, விலகுங்க. அந்த பேரிகார்டை கட்டணும்பா. ஏ வாடி வாசல் விட்டு வெளியே வாப்பா. ஏ மாடை அவுக்க மாட்டாங்க, அந்த பேரிகார்டை கட்டணும்பா. இந்த கயிறை கொடு.
கொடுங்க. ஏ இந்தா, ஏ இந்தப்பா இந்தப்பா, நல்லா கட்ட சொல்லுங்க பேரிகார்டை. மாடை அவுக்க மாட்டாங்க. பேரிகார்டை கட்டினதுக்கு அப்புறம் தான் மாடை அவுக்க. விலகுப்பா. ஏ சேர்த்து ரெண்டு போல சேர்த்து கட்டி விடுங்கப்பா. ஏ இந்த கீழே கட்டி விடுங்க, கீழே சேர்த்து கட்டி விடுங்க. எப்பா இந்த அந்த மூக்குடா கயிறு இருந்தா இன்னொரு இருந்தா கட்டுற பேரிகார்டு கட்ட இன்னொரு கயிறு இருந்தா கொடுப்பா.
அண்ணே கொஞ்சம் வேகமா வேகமா கட்டுங்கண்ணே.
இன்னொரு கயிறு இருந்தா எடுத்து கொடு தம்பி. இந்த அங்க உள்ள கொடுங்க, அங்க கட்டுறாரு பாரு, கொடுங்க அவர்கிட்ட. ஏ அதை கட்டுப்பா நல்லா இழுத்து. ஏ கொஞ்சம் விலகு தம்பி, விலகுப்பா. பேரிகார்டை கட்டுற விலகுப்பா, மாடை அவுக்க மாட்டாங்க, விலகுப்பா. ஏ தம்பி இங்க ஏ மாடுபடி வீரர் விலகுப்பா, பேரிகார்டை கட்டுறாங்க, விலகுப்பா. அதுக்கப்புறம் தான் மாடு அவுப்பாங்க, இப்ப அவுக்க மாட்டாங்க, விலகுப்பா.
ரவிச்சந்திரன் திருமோகூர், மதுரை மாவட்டம் ஈதன்குளம் மாயாண்டி மாடுப்பா. அதிரா. ஈதன்குளம் மாயாண்டி மாடு அதிரா. மதுரை சிட்டி கட்டிட வரைபட
செல்லாதுப்பா, பிடிக்கிறது செல்லாது.
வர்ற மாட்டுக்கு சுவிதா விமல் மேற்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. அருமையான மாடு, அருமையான வீரர். ஒரு புடி மட்டும் எக்ஸ்ட்ரா தம்பி, நீ விட்டுரு தம்பி. இல்ல இல்ல செல்லாது, மாட்டுக்கு தான் பரிசு.
கம்பி கட்டுறவங்க
முயற்சிக்கு வாழ்த்துக்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சிறப்பா ஒரு காரு வீரருக்கும், மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சிறப்பா சிறந்த மாட்டிற்கும் 2 கார் வழங்க இருக்காங்க.
அந்த பேரிக்காடு கட்டுறவர் ரெட்டையா போட்டு கட்டுங்கண்ணே, ரெட்டையா போட்டு கட்டுங்க.
திருச்சி மாவட்டம் ஏகிரி மங்கலம் பிடாரி மாடு. சூப்பர், அருமையான மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அழகுடா, அற்புதம். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், அருமையான வீரர், அருமையான காலை வீரர் வெற்றி பெற்றாருப்பா. கைத்தடி உற்சாகப்படுகிற சத்தத்தை காணுமே, கேட்கல, சத்தமா தெரிக்க விடலாமா? வில்லாபுரம் காளி தமிழ்நாடு jallikattu இளைஞர் நிறுவன தலைவர் டாக்டர் GR Karthik நினைவாக விறகு கடை கார்த்திக் மாடுப்பா. வில்லாபுரம் விறகு கடை கார்த்திக் மாடு. ஒரு ஆள் மட்டும். அழகுடா, அற்புதம்டா, அருமையான வீரர், சூப்பர் வீரர் தம்பி. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மதுரை மாவட்டம் வண்டியூர் GM உதயா சக்தி பிரதர்ஸ் மாடு செல்லக்கண்ணு.
தம்பி திட்டிக்குள்ள வந்து மாடு பிடிச்சீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணி விட்டுருவேன்.
மீனாட்சி பிரமோட்டர்ஸ் வழங்கும் ஒரு அண்டா. மதுரை சிட்டி கட்டிட வரைவள சங்க மாநகராட்சி சிறப்பா ஒரு தவா. மரியாதைக்குரிய நம்மளுடைய முகேஷ் சர்மா தெற்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. புடிச்சு பாரு.
மதுரை மாவட்டம் வண்டியூர் GM Udaya Sakthi brothers மாடு செல்லக்கண்ணு. செல்லக்கண்ணு புடிச்சு பாரு, புடிச்சு பாரு, தொட்டு பாரு. அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. அமைச்சர் PTR Palanivel Thiagarajan தங்க கார், விளையாட்டுத்துறை அமைச்சர் சிறப்பாக ஒரு கார், 2 கார் தயாரா இருக்கு. 2 கார் தயாரா இருக்கு. வியாசர் பழனி பயில சிறப்பாக என்ன SK நண்பர்கள் மாடு. வியாசர் பழனி பயில சிறப்பாக SK நண்பர்கள் மாடுப்பா. அருமையான மாடு. வர்ற மாட்டுக்கு சரவண புவனேஸ்வரி வடக்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா, சாய் பிரமட்டஸ் வழங்கும் ஒரு குக்கர். மாடு வெற்றி பெற்றதுப்பா. மதுரை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் பூமிநாதன் சிறப்பா அவனியாபுரம் பாண்டி மாடுப்பா. மதுரை தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பூமிநாதன் சிறப்பா அவனியாபுரம் பாண்டி மாடு. வீரர் கொம்பை பிடிச்சிங்க அப்படின்னா ரிஜெக்ட் பண்ணி வெளியில அனுப்பிச்சிருவோம். கொம்பை பிடிக்காதீங்க. மாடு விளையாண்டுச்சுன்னா மாண்புக்கு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் மாடு விளையாண்டுச்சுன்னா தங்க காசு.
மாட்டுக்கார வெளியில போலாம். இங்க நிக்கிற ஆளு பூரா மாடு வெளியில போயிடலாம் சார். வெளியில போங்க.
அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். வீரர் பரிசு வாங்கிக்க. ஒரு அண்டா, ஒரு குக்கர், ஒரு தவா கொடுத்துருங்க வீரருக்கு.
பச்சை சட்டை போட்டவரெல்லாம் வெளியில போகலாம் சார். அங்கே ஏன் நிக்கிறீங்க தம்பி?
அடுத்து வர்ற மாட்டுக்கு நான் SR Gopi வழங்கும் 1000.
வெளியில போங்க, உங்களை தான் சொல்றேன் தம்பி.
நான் SR Gopi வழங்கும் 1000. அவனியாபுரம் பாண்டி, அவனியாபுரம் பாண்டி.
பச்சை சட்டை, ஏய் தம்பி வெளியில போயா.
மதுரை மாவட்டம் பனையூர் மேயர் முத்து வழங்கும் ஒரு தங்க காசு. புடிச்சு பார்.
தம்பி பச்சை சட்டை வெளியே போப்பா.
we Rajan Chellappa வழங்கும் ஒரு அண்டா.
ப்ளூ சட்டை பச்சை சட்டை வெளியே போங்க.
முகேஷ் சர்மா தெற்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. அவனியாபுரம் பாண்டி சூப்பர் மாடியா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. அருமையான மாடியா. கூத்தியார் குண்டு நிலையூர் தர்மர் மைனர் மாடு கருப்பு.
ஏ தம்பி அங்க ரெண்டு பேர் வெளியே போங்க. தம்பி வெளியே போங்கப்பா.
ஐஸ்வர்யா ஏஜென்சிஸ் அவனியாபுரம் வழங்கும் ஒரு டேபிள் ஃபேனு. வாசுகி சசிகுமார் கிழக்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. பவுடர்லாம் போடாம வாங்க பிரதர். அருமையான மாடு, அருமையான வீரர், அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் வீரர். கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. உற்சாகப்படுத்த படுத்த நல்லா மாடை பிடிக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க நம்ம வீரர்கள்.
அந்த பையன் போக மாட்டேன் பாரு. அந்த
அப்பதான் மீடியாவும் ஊடக நண்பர்களும் வீடியோ எடுக்கிறதுக்கு ஒளிப்பதிவு பண்றதுக்கு நல்லா இருக்கும்.
பையன் யாருங்க அவன் நின்னுட்டே இருக்கு.
பிரதர் பச்சை கலர் சட்டை வெளியில போங்க. மதுரை மாவட்டம் நிலையூர் தினேஷ் மாடு பிஸ்தா. மதுரை மாவட்டம் நிலையூர் தினேஷ் மாடுப்பா.
பிடிச்சி பார், தொட்டு பார். சூப்பர் மாடியா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அமைச்சர் சிறப்பா சமயநல்லூர் பால் பண்ணை மூர்த்தி மாடு.
தம்பி தள்ளி நில்லையா? ப்ளூ கலர் டிஷர்ட். ஏ தம்பி, ப்ளூ கலர் டிஷர்ட் வெளியில போயிரு, போ வெளியில.
PTR Palanivel Thiagarajan அமைச்சர் சிறப்பு அந்த மாடு. சமயநல்லூர் A to Z மாடு, மூர்த்தி மாடு. அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. அமைச்சர் பிடிஆர் வழங்கும் தங்க காசு. சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெற்றது. ஒரு மாட்டுக்கு 4 பேர்லாம் வராதீங்க, 2 பேர் 3 பேருக்கு மேல வராது, தயவுசெய்து ப்ளீஸ்.
டேய் டேய் நீ எங்க வர? டேய் நீ எங்க வர?
GM Kamesh brothers மாடு, அவனியாபுரம் லோடுமேன் முருகன் மாடுப்பா. லோடுமேன் முருகன் அவர்களுடைய மாடு. GM Kamesh brothers Avaniyapuram loadman Murugan மாடுப்பா. முடிஞ்சா தொட்டு பாரு, முடிஞ்சா தொட்டு பார். சுவிதா விமல் வழங்கும் அண்டா. டிடிவி தினகரன் சிறப்பாக ஒரு குக்கர். மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அங்க வாங்கிட்டு பாப்பா தம்பி, பரிசு அங்க வாங்கிங்க
சூப்பர் மாடு, அருமையான மாடு. பிடிஆர் அமைச்சர் வழங்கும் போற மாடு தங்க காசு எக்ஸ்ட்ரா.
தம்பி. அந்த ப்ளூ கலர் டிஷர்ட்டு எல்லாம் வெளியில போங்க, ஓயாம சொல்ல மாட்டான்.
இங்க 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 மூலையில
போங்க வெளியில போங்க.
மானகிரி தேவா நண்பர்கள் மாடு கொம்பன். வர்ற மாட்டுக்கு வாசுகி சசிகுமார் வழங்கும் கிழக்கு மண்டல தலைவர் வழங்கும் அண்டா. மதுரை சிட்டி கட்டிட வரைவாளர் சங்கம் சிறப்பா, மதுரை மாநகர சிறப்பா ஒரு டேபிள் ஃபேனு.
ஏலே கோர்த்து அருமையா.
மாடை ரிவர்ஸில் பிடிக்கக்கூடாது, பின்னாடி திரும்பி பிடிக்கக்கூடாது. ஒரு மாடை ஒரு ஆள் தான் பிடிக்கணும், 2 பேர் பிடிக்கக்கூடாது. மாடை கயிறை இழுங்கண்ணே, என்னென்ன பிடிக்கிறீங்க? பிடிச்சி பாரு. மாடு திரும்பினதுக்கப்புறம் பிடி, ரிவர்ஸில் பிடிக்கக்கூடாது. அருமையான வீரர், அருமையான காலை, வீரர் வெற்றி பெற்றார். தம்பி திரும்பினதுக்கப்புறம் பிடிங்க ப்ளீஸ். அண்ணா யார் மாடுனே சீட்டை காணா? மாடு அருமையான மாடு, வெள்ளைக்கால சூப்பர் மாடு நிற்கிது. வர்ற மாட்டுக்கு பாக்ஸ் பீஸா KK நகர் வழங்கும் ஒரு அண்டா. மதுரை மாநகராட்சி உதவி ஆணையர் ஜோன் 4 வழங்கும் ஒரு பட்டு புடவை. கணேசபுரம் திடல் முனியாண்டி கோயில் மாடுப்பா. மாட்டோட பேர் முனி. கணேசபுரம் திடல் முனியாண்டி கோயில் மாடு. தொட்டு பாரு. சுவிதா விமல் மேற்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா.
பிடிச்சி பாரு, தொட்டு பாரு. என்னங்க ஆச்சு, படுத்துக்கிச்சாங்க? போதும்டா அப்பா, உங்கள்கிட்ட போனது போகணுன்னு படுத்துக்கிச்சு. போதும்டா அப்பாடே, உங்கள்கிட்ட பட்ட பாடு போதும்ட்டு படுத்துக்கிச்சியா. வாடா வாடா, இதெல்லாம் கண்டு மயங்காதவா. நம்மளால ஒருத்தன் கூட பிடிக்க மாட்டேன், 3 பேரை தவிர யாரும் பிடிக்கலவா. கவலைப்படாம வா, நீ பேசிக்கலாம் வா. வாடா வாடா, வெள்ளைக்கால வாடா வாடா. ஓடிடுறா ஓடிடுறா ஓடிடுறா. ஐயோ மாட்டிட்டியே, நல்லா பிடிக்கிறாட்ட மாட்டிட்டியே. ஐயோ இவன் விட மாட்டானப்பா தம்பி. அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் ஜெயிச்சிட்டார். அடுத்து கொசவப்பட்டி பெருமாள் கோயில் மாடு, ஆண்டார் மாடு வேதாப்பா. பெருமாள் கோயில் மாடு, ஆண்டார் மாடு வேடா. முனியா, முனியாண்டி கோயில் மாடு முனிப்பா. அவனியாபுரம் கணேசபுரம் முனியாண்டி கோயில் மாடு முனி. சீட்டை கரெக்டாக கொடுங்க ப்ளீஸ். சீட்டு தப்பு தப்பாக கொடுக்குறீங்க, என்னட்ட யாரும் கோச்சுக்காதீங்க. சீட்டு வர்றதை நான் வாசிக்கிறேன். வாடா வாடா. கணேசபுரம் முனியாண்டி கோயில் மாடு முனி. வாசிக்கு சசிகுமார் கிழக்கு மண்டல தலைவர் வழங்கும் அண்டா. சூப்பர் சரவணா ஸ்டோர் வழங்கும் ஒரு சீலிங் ஃபேன். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். உள்ளே சுத்தினா உனக்கு, வெளியில போனா மாட்டுக்கு தம்பி. அருமையான காலை, அருமையான வீரர். உள்ளே விளையாண்டா உனக்கு, இல்லாட்டி மாட்டுக்கு. அது பாருங்க, எல்லைக்கொடி தாண்டி போக மாட்டேங்குது. வீரருக்கு முயற்சிக்கு வாழ்த்துக்கள், மாட்டுக்கு தான் பரிசு. எல்லைக்கொடி தாண்டிருச்சு. உள்ள இருந்து பிடிக்கணும் பிரதர், அங்கே பிடிக்கக்கூடாது. சேலம் மாவட்டம் செந்தாரப்பட்டி இளந்தென்றல் சுல்லான் மாடுப்பா. சென்னை சைதாப்பேட்டை NRJ சந்தன பாரதி வழங்கும் ஒரு அண்டா. சேலம் மாவட்டம் செந்தாரப்பட்டி இளந்தென்றல் சுல்லான். சட்டமன்ற உறுப்பினர் வி வி ராஜன் செல்லப்ப வழங்கும் 500. மாடு எந்த மாடு விளையாண்டாலும் மாண்புகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகவரித்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் தங்க காசு. எந்த மாடு விளையாண்டாலும் விளையாடுற அனைத்து மாட்டுக்கும் பத்திரப்பதிவு மற்றும் வணிகவரித்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் தங்க காசு இருக்கு. புரிஞ்சு பாரு. சேலம் மாவட்டம் செந்தாரப்பட்டி இளந்தென்றல் சுல்லான் மாடு. சென்னை சைதாப்பேட்டை NRJ சந்தன பாரதி சிறப்பு அந்த மாடு. புடிச்சு பாரு, தொட்டு பார். சட்டமன்ற உறுப்பினர் வி வி ராஜன் செல்லப்ப வழங்கும் 500. மாடு விளையாண்ட என்ன எக்ஸ்ட்ரா பரிசு இருக்கு. ஒரு குக்கர், ஒரு தவா. அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடியா சேலத்து மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. திருப்பூர் சண்டியர் பிரதர்ஸ் சிறப்பாக SK Selvaraj மாடுப்பா.
மாட்டு பிடிக்கிறவங்க கொம்பை பிடிக்காதீங்க தம்பி, டிஸ்குவாலிஃபைட் ஆயிருவீங்க. மாடு பிடிக்கிறவங்க மாட்டினோட கொம்பை பிடிக்காதீங்க.
SK Selvaraj மாடு. சண்டியர் பிரதர்ஸ் சிறப்பாக SK Selvaraj மாடு. பிடிச்சு பாரு, தொட்டு பாரு. சென்னை சைதாப்பேட்டை NRJ சந்தன பாரதி சிறப்பாக அந்த மாடு. தொட்டு பாரு. வீரரா காளையன் பார்த்துடலாம். அருமையான மாடு. சென்னை சைதாப்பேட்டை NRJ சந்தன பாரதி சிறப்பாக அந்த மாடு. பிடிச்சு பாரு, தொட்டு பார்.
தொட்டுப்பார். திருப்பூர் சண்டியர் பிரதர்ஸ் சார்பாக SK Selvaraj மாடு. சுவிதா விமல் மேற்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. AR promoters வழங்கும் ஒரு சீலிங் பேனு. மாண்புமிகு அமைச்சர் சார்பாக எல்லா மாட்டுக்கும் வேஷ்டி. சூப்பர் சரவணா ஸ்டோர் வழங்கும் ஒரு குத்து விளக்கு. பிடிச்சி பாரு, தொட்டுப்பாரு, தொட்டுப்பார். வீரரா காளையன் பார்த்துடலாம். மொத்தம் 5 பரிசு, 5 பரிசுப்பா. பிடிச்சி பாரு, தொட்டுப்பார், பிடிச்சி பாரு, தொட்டுப்பாரு, தொட்டுப்பார். வீரரா காளையன் பார்த்துடலாம். பிடிச்சி பாரு, தொட்டுப்பாரு. வாடா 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 தங்க புள்ள வாடா. அழகுடா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒன்னா நம்பர் விட்டு, ஒன்னா நம்பர் விட்டு ஒரு ஆள் விட்டுருங்க பிரதர். ரெண்டு பேருமே நல்ல வீரர், அருமையான வீரர், அருமையான கலை. சூப்பரா தம்பி. நான் ஒரே ஒரு புடி மட்டும் எக்ஸ்ட்ரா. வீரர் வெற்றி பெற்றார். ஒரு முதல்ல பிடிக்கிறார் பிடிச்ச மத்தால விட்டுருங்க ப்ளீஸ். ரெண்டு பேருமே நல்ல வீரர்கள். மதுரை மாவட்டம் கொட்டப்புனீர், கொட்டப்புனீர் கிணத்தறி ராக்காயம்மன் கோயில் மாடு.
டிவி ராசன் செல்லப்பா 500 ரூபா. மாட்டுக்காரர் வாங்கி பாப்பா. ஏ மாடுபடி வீரர், மாடுபடி வீரர் தப்பு, மாடுபடி வீரர் வாங்கிக்க.
முதல்ல பிடிக்கிறாலும் விட்டுருங்க, ரெண்டாவது பிடிக்கிறாலும் விட்டுருங்க தயவு செய்து. ஒரு ஆள் ஒரு ஆள். ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள், ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். பிரதர் முதல்ல பிடிக்கிறாலும் ரெண்டாவது பிடிக்கிறாலும் டிஸ்டர்ப் பண்ணாங்க. எல்லா மாட்டுக்குமே பரிசு உண்டு.
தம்பி டேய் கீழே இறங்க. அவர் கட்டிக்கிட்டு இருக்கா, அவர் மேல ஏறிக்கிட்டு நிக்கிறேன். இறங்குடா கீழே, இறங்கு கீழே.
அடுத்து அனுப்பானடி பேட்டை காளி, அனுப்பானடி பேட்டை காளி,
தம்பி வெளியில போயா, வெளியில போ, வெளியில போ, வெளியேற.
பேட்டை பராக். வாசிக்கு சசிகுமார் கிழக்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. அமைச்சர் PTR வழங்கும் ஒரு தங்க காசு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. பிரதர் மாடு பிடிக்கிற நல்லா பாருங்க. ஒரு ஆள் ஃபர்ஸ்ட் பிடிக்கிற ஆள் பிடிச்சா ரெண்டாவது பிடிக்கிற ஆள் விட்டுறணும். தயவுசெய்து ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் விட்டுருங்க.
மாடு பிடிக்கிறவங்க கொம்பை பிடிக்காதீங்க. மாடுபிடி வீரர் கொம்பை பிடிக்காம மாடை பிடிங்க.
சிறுதூர் விக்னேஷ் என்ற காசி மாடு, மதுரை மாவட்டம் சிறுதூர் விக்னேஷ் காசி மாடுப்பா. சிறுதூர் விக்னேஷ் காசி மாடு. தம்பி சின்ன பிள்ளை, சின்ன பிள்ளை வெளில போயிரு தம்பி.
ஏ மாடு இல்லையா? ஏய் இழுப்பா நீ.
சின்ன பையனுக்கு அலோடு கிடையாது, வெளில போ தம்பி.
தம்பி வீடியோ எடுக்கிற சின்ன தம்பி வெளியில போ.
சூப்பர் அருமையான மாடானா தங்க காசு வாங்கிட்டு போங்க அந்த மூலையில மாட்டுக்காரு.
தம்பி போயா, வெளியில போ நீ.
அடுத்து வர்ற மாடு செல்லூர் ஐயனார் கோயில் மாடு, நத்தம் பாரதி பிரதர்ஸ் மாடுப்பா. வர்ற மாட்டுக்கு சரவண புவனேஸ்வரி வடக்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. மதுரை மாநகராட்சி உதவி ஆணையர் சோன் வழங்கும் ஒரு பட்டு புடவை. மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ். மாடு வெற்றி பெற்றதுப்பா. அரியலூர் மாவட்டம் பூண்டி சிவானி செந்தில்குமார் வீர தமிழச்சி மாடுப்பா. அரியலூர் மாவட்டம் பூண்டி சிவானி செந்தில்குமார் வீர தமிழச்சி மாடு. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா.
தம்பி கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. மாடு பிடிச்சிட்டு வரவங்க வழி விடுங்க தம்பி.
வாடிப்பட்டி jallikattu கடுக்கன் பாண்டி மாடுப்பா. புகழ் இனியவன் கடுக்கன் பாண்டி மாடு, புகழ் இனியவன் மாடுப்பா.
டேய் தம்பி மாடு பிடிக்கிற யாரும் சத்தம் போடாதீங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.